பசங்க வாடி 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 வாடி. சூப்புமா, சூப்பு சூப்பு குடிச்சிட்டு சூப்பு குடிச்சிட்டு. ஆமாம் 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 ஆமாம். என்னம்மா என்னம்மா என்னம்மா? ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. தங்க ரெடி ஆயிடுவா, வந்துடுவ. சூப்பு சூப்புமா, சூப்பு சூப்பு குடித்ததா ப்ளட்டு உருமில்ல, ரத்தம் உருனா தானே அப்புறம் லக்கி நல்லா விளையாடுவா, அம்மா கூட சண்டை போடுவா. ஏசாமி உச்சா போறியா? போ. ஆ உச்சா வருதா? வாய் தர, வாய் தர, வாய் தரமா, வாய் தர, வாய் தர. ம் குடி. ம் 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 குடி குடி குடி. குடித்தா தான் நல்ல சத்து வரும். சத்து இருந்தால் தானே அம்மா கூட சண்டை போட முடியும். ஆ லக்கி வந்து அம்மா கூட சண்டை போட முடியும். காமாட்சி அக்கா கூட எல்லாத்துக்கும் சண்டை போடணும். குடி குடிமா. ஆ குடி குடி.